வெள்ளை உளுந்து வச்சு ஆரோக்கியமாக உடலுக்கு வலு தரக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிபி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட உங்களோட குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வளர்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எலும்பை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வச்சிருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். நாம் இதில் கருவேப்பிலை எல்லாம் சேர்க்குறதால முடி வளர்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்குறதால ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ இதிலே ஒரு 1/4 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து தான் சேர்த்திருக்கேன். இப்போ வெள்ளை உளுந்தை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதிலேயே தேங்காய் வந்து 1/4 கப் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நீங்கள் தேங்காவை துருவி கூட சேர்க்கலாம். தேங்காய் சேர்க்குறதால சாப்பிட்றதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதிலேயே வாசத்துக்காக 3 பூடு, காரத்துக்காக 3 காஞ்ச மிளகாய், அதோட ஒரு டீஸ்பூன் நச்சீரகம் சேர்த்து எல்லாத்தையுமே கலர் மாறாமல் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து, காஞ்ச மிளகாய், வெள்ளைப்பூடு இதெல்லாமே நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு பிறகு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையுமே இந்த சூட்டிலேயே நல்லா வறுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற விடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா ஆறினதுக்கு பிறகு இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்னதாக இருக்கிற மிக்ஸி ஜாரில் நாம் இஞ்சி பூடு பேஸ்ட் அரைப்போமே அந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பெருசில் சேர்த்து இருந்துச்சுன்னா சரியாக அரைப்பட மாட்டா. இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். இதுக்கு நீங்கள் அரைக்கும்போது அரைப்படாட்டி கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோடு நீங்கள் புளி சேர்த்து அரைச்சிலன்னு சொன்னால் இதை இப்படியே வெள்ளை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கு பிறகு 1/4 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்திருக்கேன். சேர்த்து மிக்ஸி ஜாரை அலசின தண்ணியுமே சேர்த்து நல்லா அடை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு ஆல்ரெடி சேர்க்காதால இதில் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கடாய் அப்படி இல்லாட்டி தோசைக்கல்ல கொஞ்சம் கொஞ்சமாக வடை மாதிரி தட்டி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
அப்போ தான் உள்ளுக்கெல்லாம் வெந்து சாப்பிட்றதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படியே சாதத்தோட குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் சில நேரம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதால் இந்த மாதிரி ஈஸியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. தேவைண்டா இதில் நீங்கள் வெங்காயத்தை கூட வதக்கி சேர்க்கலாம். சாப்பிட்றதுமே கடிபட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். எப்பயுமே ஒரே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்கள் டிஃபனுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். வளர குழந்தைகளில் எலும்பு வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால். நம்மளில் நிறைய பேருக்கு மூட்டுவாதம் இருக்கும். அப்படியானவைய வந்து இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட எலும்பு வந்து நல்ல ஸ்ட்ராங்காகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.